அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்டேருந்து செம்ம போஸ்ட் வந்திருக்குங்க. என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பர் போஸ்ட் போட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா அவர் வந்து போஸ்ட் போட மாட்டார். ஏதாவது ஒரு போஸ்ட் போடுறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஸ்டோரியோடு தான் அவர் போடுவார். ஆனால் இந்த போஸ்ட் போட்டிருக்காரு, பயங்கரமாக இருக்குது. இதை பார்க்கும்போதே பயங்கர ஃபயராக இருக்குங்க. அந்த மாதிரி சூப்பராக ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இதிலேருந்து என்ன தெரியுது? எனக்கு ஒன்றுமே தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், சரிங்களா? இவர் யோசிக்கிறது தாங்க பயங்கரமாக யோசிக்கிறாரு. எப்படி யோசிக்கிறாருன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு சூப்பராக பயங்கரமாக பக்காவாக பிளானை போட்டு யோசிக்கிறாங்க. அழகாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் சுவாமி சூப்பராக இருப்பார் அப்படிங்கிறத. அவரோட ஹேர் ஸ்டைல் செம்மையாக இருக்குது அப்படிங்கிறத. நல்லா லாங்காக ஹேர் வந்துருச்சு இல்லையா, அதனால் வந்து சூப்பராக இருக்குது. அது அழகாக வந்து செம்மையாக வந்து சீவிருக்காரு. அதுதான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து சூப்பராக வந்து இருக்காருங்க. ஆனால் என்னமோ சொல்ல வராரு, என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது தெரியல. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்து ரசிப்போம் அப்படிங்கிறதான். ஆனால் அவரோட எக்ஸசைஸ் பண்ண ஃபிட்னஸ் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாரு அப்படிங்கிறதான். ஏன்னா அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறாரு, அங்கேருந்து தான் இதை எடுத்திருப்பாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த போஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல மக்களே. இந்த மாதிரி திங்கிங் நம்ம சுவாமி மட்டும்தாங்க பண்ணுவார். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இந்த போஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டு. அடுத்த ஒரு போஸ்ட் இருக்குது, அடுத்த ஒரு விஷயம் இருக்குது நம்ம சுவாமியை பற்றி. அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதை ஆல்ரெடி போஸ்ட் பண்ணலான்னு நினச்சிருந்தேன். அதுக்கு முன்னாடி இது வரமே வந்து.